السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த உரையிலே அல்லாஹ்விடத்தில் ஒன்றிலிருந்து நாம் பாதுகாப்பு கேட்டால், அதே போன்று ஒரு விஷயத்தில் நாம் அது நமக்கு தேவை என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால், இந்த இரண்டிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு அழகான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறான். அதாவது எதை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகா பாதுகாப்பு கேட்கணும், எதை அல்லாட்ட வந்து எனக்கு தா என்று கேட்கணும் என்ற துவாவத்தான் ரசூலுல்லாஹ் நமக்கு இந்த இடத்துல சொல்லித்தராங்க. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்பதாக இருந்தால் பாதுகாப்பு, இதிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கிடைக்கணும்னு சொன்னால் எதை விட்டு கேட்போம்? நரகத்தை விட்டு கேட்போம். எடுத்தெடுப்பில் அதான் பதிலாக வருது. நாளை மறுமையில நாம் நரகத்துக்கு போயிடக்கூடாது, அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். சாதாரண நரகம் நம்ம சொல்லிட்டு அப்படி போயிட முடியாது. அந்த நரகத்துடைய வேதனை என்பது அதி அதிபயங்கரமானது. உலகத்துடைய நெருப்பை நம்மால் தாக்கு பிடிக்க முடியல. ஒரு சின்ன ஒரு நெருப்பு கையில் பட்டுச்சுன்னு சொன்னால் அதனுடைய எஃபெக்ட் கடுமையாக இருக்குது. ஆனால் நாளை மறுமையில நரகத்தில் நரகவாசிகள் வேதனை செய்யக்கூடிய கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, பல சந்தர்ப்பங்களில் நரகத்துடைய அந்த வேதனை குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள்.
இந்த வேதனைகள், இந்த எச்சரிக்கைகள்லாம் நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் நம்மை இந்த நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேவை. அதில் தான் வெற்றியே இருக்குது. இப்போ கூட நம்ம வந்து நம்முடைய தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு, மனைவி மக்களை விட்டுட்டு, போர்வையை விட்டுட்டு இந்த அதிகாலை நேரத்தில் வந்து தொழுவுறோம். எதுக்காக தொழுவுறோம்? மறுமையில நான் சொர்க்கத்துக்கு போகணும், அல்லாஹ் எனக்கு நரகத்தை தந்துடக்கூடாது, இந்த ஒற்றை காரணம் தானே, வேற எந்த காரணமும் கிடையாது, வேற எந்த லாப நோக்கமும் இதுல கிடையாது. அப்ப மறுமையில நான் ஜெயிக்கணும், நான் வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய மிக முக்கிய ஒரு லட்சியமாக இருக்கிறது. அதே போன்று நாம் அல்லாஹ்ட்ட கேட்பதாக இருந்தால் ஏராளமான விஷயங்கள் நம்ம கேட்போம். உலகத்துடைய நன்மையா இருக்கட்டும், மறுமையுடைய நன்மையா இருக்கட்டும். அதிலும் குறிப்பாக நாம் விரும்புவது அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை தான் நம்ம கேட்போம். அல்லாஹ் எப்படியாவது என்னை நீ சொர்க்கத்துல புக செஞ்சிரு, நான் செஞ்ச சொர்க்கத்தில் நுழைச்சிரு யா அல்லாஹ். ஏன்னா அந்த சொர்க்கம் என்பது அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கின்றான். எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் இதுவரைக்கும் எண்ணி பார்த்திராத மகத்தான சுகங்களை, சுகபோகங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருக்கிறான். அப்ப இந்த ரெண்டுமே என்னது, நரகமும் சொர்க்கமும் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்ஃபினிட்டி, அதாவது முடிவே கிடையாது. இந்த உலகத்துடைய இன்ப துன்பங்களுக்கு முடிவு இருக்கு. இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேணாலும் என்ன செய்வான், இன்பத்தையும் கொடுப்பான், துன்பத்தையும் கொடுப்பான். ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்துல போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு துன்பமே கிடையாது. நரகத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன இல்லை, இன்பமே கிடையாது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப அப்படிப்பட்ட நிரந்தரமான அந்த மறுமை வாழ்க்கையில அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாத்து நாளை மறுமையில சொர்க்கத்துல இடம்பெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அகமதுல பதிவுபட்ட செய்தி பனிரெண்டாயிரத்தி நூத்தி எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? மஸ்தஜார அபுதுன் மினன் நாரி சலாச மிராரி இல்லா காலத்தின் நார். ஒரு அடியார் அல்லாஹ்விடத்துல மூன்று தடவை நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்டால், ஒரு அடியார் அல்லாஹ்விடத்துல மூன்று தடவை நரகத்தை விட்டும் காப்பாற்றும்படி பிரார்த்தித்தால், இப்படி மூணு தடவை நரகத்தை விட்டு அல்லாஹ்ட்ட என்ன செய்றோம், பாதுகாப்பு கேட்கிறோம். என்ன நடக்கும் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன நடக்கும் தெரியுமா அன்புக்குரியவர்களே? இப்ப நமக்கு ஆதரவாக யாரெல்லாம் பிரார்த்தனை செய்வாங்க? நமக்கு ஆதரவாக யாரெல்லாம் பிரார்த்தனை செய்வாங்க? நம்ம பெற்றோர்கள் செய்வாங்க. வேற யார் செய்வாங்க?
குழந்தைகள் செய்வாங்க. வேற யார் செய்வாங்க? சகோதர சகோதரி செய்வாங்க, மலக்குமார்கள் செய்வாங்க. உயிரற்ற பொருள் செய்யுமா? உயிரற்ற பொருள் பேசுமா? நமக்கு ஆதரவா பேசுமா? பேசுமா? பேசாதா? பேசாது. ஆனா பேசும். உயிரற்ற பொருள் கூட நமக்கு ஆதரவு என்ன செய்யும்? நாளை மறுமையில நமக்கு ஆதரவு வந்து பேசும். எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பாங்கு சொல்றோம்ல, இந்த பாங்கு சொல்லும் பொழுது இந்த பாங்கு சொல்லக்கூடிய ஓசை எது வரைக்கும் கேட்குதோ, எது வரைக்கும் கேட்குதோ அந்த தூரம் வரைக்கும் உள்ள எல்லா மனிதர்களும் எல்லா உயிர் உயிர் உயிருள்ளவைகளும் உயிரற்றதும் உயிரற்றும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்லுமா. இங்க பாங்கு சொல்வது நம்ம அசால்ட்டா நினைச்சிட்டு போறோம். இந்த பாங்கு சொல்வது மோதினார் சொல்லுவாரு, முஅத்தின் சொல்லுவாரு அப்படின்ட்டு அசால்ட்டா நினைச்சிட்டு போயிடுறோம். ஆனா அந்த பாங்கு சொல்வதற்கு அவ்வளோ நன்மை இருக்கு. நாளை மறுமையில இவர் சொன்ன பாங்கு எந்த தூரம் அளவுக்கு கேட்டுச்சோ அந்த தூரம் இருக்கிற இருக்கிற எல்லா உயிர் உயிருள்ளவைகளும் உயிரற்றதுகளும் இவருக்கு ஆதரவாக என்ன செய்யும்? சாட்சி சொல்லு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உயிரற்றது கூட பேசுன்னு வருது. இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசான காரியம். இப்ப இங்க நாம துவா செய்யறோம்ல, நரகத்தை விட்டு அல்லாட்ட காப்பாத்த கேட்கிறோம். யா அல்லாஹ் என்ன நரகத்தை நீ காப்பாத்து. மூணு தடவை ஒரு நாளையில ரசூலுல்லாஹ் எப்படியே சொல்லுவாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்துல, ஒரு அடியார் அல்லாஹ்விடத்துல மூன்று தடவை நரகத்தை விட்டும் காப்பாற்றும்படி பிரார்த்தித்தால் அந்த நரகமே நமக்கு ஆதரவா துவா செய்யும். நரகம் என்ன செய்யும்? ஆதரவா துவா செய்யும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, காலத்தின் நார், அந்த நரகம் சொல்லும், அல்லாஹும்ம அஜிர்ஹு மின்னி, இறைவா அல்லாஹ்வே இவரை என்னை விட்டும் காப்பாத்து. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஒரு நாளைக்கு மூன்று தடவை அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு இல்ல, கேட்கும் போதே மூணு தடவை கேட்டுடணும். யா அல்லாஹ் நரகத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. இப்ப நரகத்தை விட்டு பாதுகா பாதுகாக்க கேட்கக்கூடிய துவாலாம் சில துவா ரசூலுல்லாஹ் கத்து தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வே குர்ஆன்ல கத்து தரான். ஒரு துவா சொல்லுங்க பார்க்கலாம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு துவா. ஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். அல்லாஹ்வே எங்கள் இறைவா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தான், மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தான். வகினா அதாபன்னார், நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாத்தியா அல்லாஹ். இது நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்கிறோம். இப்ப நீங்க ஒத்தையா கேட்டுறாதீங்க, கேட்கும் எத்தனை தடவை கேட்கணும்? மூணு தடவை கேளுங்க. மூணு தடவை கேட்டா நமக்கு ஆதரவு யார் துவா செய்வா? எது துவா செய்யும்? நரகமே துவா செய்யும். எல்லாம் என்கிட்ட இவன் உங்ககிட்ட பாதுகாப்பு கேட்டுட்டான், இவரை என்கிட்ட அனுப்பிடாத. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி தான் சொர்க்கம் என்ன செய்யும்? நமக்கு ஆதரவா பிரார்த்தனை செய்யும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒலா எஸ் அலுல் ஜன்னத்த இல்லா காலத்தில் ஜன்னா அல்லாஹ் மதுஹில்ஹு ஈயாயி. ஒரு அடியார் அல்லாஹ்விடம் மூன்று தடவை சொர்க்கத்தை கேட்டு பிரார்த்திக்கிறார். ஒரு அடியார் அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேட்கிறாரு, மூன்று தடவை கேட்டு பிரார்த்திக்கிறார். உடனே அந்த சொர்க்கம் என்ன சொல்லும்? அவருக்காக துவா செய்யும், அல்லாஹ்வே இவரை என்னுள் நுழையச் செய், இந்த சொர்க்கம் துவா செய்யும் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அப்ப சொர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் திருக்குர்ஆன்ல வருகிறது. ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம், சொர்க்கத்தை கேட்டு செய்யக்கூடிய பிரார்த்தனை கொஞ்சம் சிரமம் தான், இது சும்மா தமிழ்ல தான் கேட்டுட்டு இருப்போம். ஆனா ஒரு தூதர் கேட்டார், ஒரு இறை தூதர் கேட்டார், ஒரு முக்கியமான ஒரு இறை தூதர் கேட்டார். யாரு சொல்லுங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அவங்க கேட்ட துவா நிறைய துவா இருக்குது, ஏராளமான துவாக்கள் இருக்குது. இப்ராஹிம் நபி கேட்ட துவாவெல்லாம் செலக்ட் பண்ணி நம்ம கேட்கக்கூடிய மக்களா இருக்கணும். அதுல இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க, ஒஜஅல்னி மினல் வரசத்தில் ஜன்னத்தின் நயீம், இறைவா இன்பம் நிறைந்த சொர்க்கத்துக்கு வாரிசாக என்னை ஆக்கு. சொன்னாங்களா இல்லையா? இப்ராஹிம் நபி கேட்ட துவா. அப்ப சொர்க்கத்தை இப்படியும் கேட்டிருக்கிறாங்க. சாதாரணமா கேட்கலாம், யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தா, எனக்கு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் தா. ரசூலுல்லாஹ் கூட சொன்னாங்க, நீங்க சொர்க்கத்தை கேட்பதா இருந்தா என்ன செஞ்சிடாதீங்க, சும்மா சாதாரண சொர்க்கத்தை தான் அப்படின்னு கேட்டுறாதீங்க. சொர்க்கத்திலேயே டாப் உயர்ந்த சொர்க்கம் என்னது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இறைவா எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தத்தா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ். இப்ப நாம கூட என்ன செஞ்சா கேட்கலாம். அப்ப இது மாதிரியான சொர்க்கத்தை கேட்டு நாம் அல்லாஹ்விடத்துல மூன்று தடவை கேட்டோம் என்று சொன்னால் அந்த சொர்க்கம் என்ன செய்யும்? உங்களுக்காக துவா செய்யும், அல்லாஹ்வே இவரை என்னுள் நுழையச் செய் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இது மாதிரி நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறலாம், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறலாம், சொர்க்கத்துல பிரவேசிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை பெறலாம் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அதிகமான முறைகள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்டு சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மை பிரவேசிக்க செய்ய வேண்டும் என்ற அந்த துவாவையும் கேட்டு நன்மக்களாக நாம் இருப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த பிரார்த்தனை எல்லாம் கற்றுக் கொடுப்போம். பிள்ளைங்களை உட்கார வச்சு செய்யுங்க, வாப்பா ஒரு நாளைக்கு மூணு தடவை நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேறி, நீ சொர்க்கத்தை கேட்கிறதா மூணு தடவை கேளு, இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க என்ற செய்திகள்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குடும்ப சகிதமாக நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய நல்லதொரு குடும்பங்களாக நம் குடும்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.